தமிழகம் வரும் ராகுல் கலைஞரை பற்றி அதிகம் பேசுகிறார். தமிழகம் வரும் Modi ஜெயலலிதாவை பற்றி அதிகம் பேசுகிறார். கலைஞரை பற்றி ராகுல் பேசுவதற்கும் ஜெயலலிதா பற்றி Modi பேசுவதற்கும் 1000 வேறுபாடுகள் இருக்கின்றன. தமிழுக்காக, தமிழர் பண்பாட்டுக்காக நான் கலைஞரை போற்றுகிறேன் என்பது ராகுலின் எண்ணம். அரசியலுக்காக, தேர்தலுக்காக நான் ஜெயலலிதா பற்றி பேசுகிறேன் என்பது மோடியின் வாக்குமூலம். இதன் மூலம் அரசியலை கடந்து கலைஞரின் தனித்தன்மை அகில இந்திய அளவில் எப்படி வளர்ந்துள்ளது என்பதை நாம் அறியலாம். வெற்று தேர்தல் அரசியலுக்குள் ஜெயலலிதாவின் வாழ்க்கை எப்படி முடிந்தது என்பதையும் உணரலாம். தமிழ்நாட்டு லேடியா, குஜராத் Modi யா என்று கேட்டவர் ஜெயலலிதா. அவரைத்தான் துணிச்சல்காரராக இன்றைக்கு Modi பாராட்ட ஆரம்பித்திருக்கிறார். எலி அம்மணமாக எதற்கு ஓடுகிறது என்பதை அறியாதவர்களா தமிழ்நாட்டு மக்கள்? எதற்காக ஓடுகிறது என்பதை அந்த எலியே சொன்னால் எப்படி இருக்கும்? அதைத்தான் Modi சொல்லியிருக்கிறார். நாங்கள் அரசியலுக்காக, தேர்தலுக்காக அதிமுகவுடன் கூட்டணி வைத்துள்ளோம், அவ்வளவுதான் என்று சொல்லியிருக்கிறார் Modi. அவ்வளவுதானே அதிமுக, அதற்கு மேல் என்ன இருக்கிறது? அந்த அரசியலுக்காக ஜெயலலிதாவை போற்றி பாராட்டத் தொடங்கியிருக்கிறார் Modi. திமுக கொடுத்த நெருக்கடிகளை எல்லாம் ஜெயலலிதா வென்றவர் என்பது மோடியின் கண்டுபிடிப்பு. ஜெயலலிதாவுக்கு 4 ஆண்டு சிறை தண்டனை விதித்தது திமுக அல்ல, பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம். அந்த தண்டனையை உறுதிப்படுத்தியது உச்சநீதிமன்றம். 1991ஆம் ஆண்டு 2 கோடியாக இருந்த ஜெயலலிதாவின் சொத்து 1996இல் 66 கோடியாக மாறியது. இந்த வழக்கு மேல்முறையீட்டுக்கு வந்தபோது விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பினாக்கி சந்திரகோஸ், அமிதவராய் ஆகிய இருவரும் எழுதிய முதல் வரி என்னவென்றால், எங்களுக்கு இது அதிர்ச்சியாக இருக்கிறது என்பதுதான். இவர்கள் நால்வரும் போயஸ் கார்டன் வீட்டில் வாழ்வதற்காக ஒன்று சேரவில்லை, பணம் சம்பாதிப்பதற்காகத்தான் ஒன்று சேர்ந்துள்ளார்கள். எனவே குற்றச்சதியில் இவர்கள் 4 பேருக்கும் பங்குண்டு என்றும் நீதிபதிகள் சொன்னார்கள். மனிதர்களை நேசிக்கும் கொடைப்பண்பு காரணமாக சசிகலாவுக்கு போயஸ் தோட்டத்து வீட்டில் ஜெயலலிதா இடம் கொடுக்கவில்லை. குற்ற நடவடிக்கைகளிலிருந்து தான் தப்பித்துக் கொள்ளவே சசிகலாவை தனது வீட்டில் வைத்துக் கொண்டார். இவர்கள் கூட்டுச்சதியால் தான் இந்த முறைகேடுகள் நடந்துள்ளன. இவர்கள் செய்த ஒரே வேலை சொத்துக்களை வாங்கி குவித்ததுதான் என்று நீதிபதிகள் சொன்னார்கள். 8 நிமிடத்தில் அளித்த தீர்ப்பை முடிக்கும் போது நீதியரசர்கள் பினாக்கி சந்திரகோஸ் அவர்களும் அமிதவராய் அவர்களும் சொன்னது என்னவென்றால், இதுபோன்ற சதிகாரர்களை தண்டிக்காவிட்டால் நீதி நேர்மைக்கு அஞ்சி வாழ்பவர்கள் இந்தியாவில் சிறுபான்மையினராகி விடுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பையும் திமுக கொடுத்த நெருக்கடி என்று Modi சொல்வாரா? Modi அவர்களே, இந்த தீர்ப்பை கொடுத்த நீதியரசர் பினாக்கி சந்திரகோஸ் அவர்களைத்தான் இன்றைக்கு நீங்கள் லோக்பால் அமைப்பின் தலைவராக நியமித்திருக்கிறீர்கள். ஆனால் ரஃபேல் Modi க்கு டான்சி ராணியைத்தானே பிடிக்கும். ஆனால் கலைஞரின் பேரனாகவே காட்சியளிக்கிறார் ராகுல். நீங்கள் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையை பார்த்த பிறகு டெல்லிக்கே வந்து பாராட்டலாமா என்று நினைத்தேன் என்று உருகி சொல்லியிருக்கிறார் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள். அண்ணாவின் கனவான, கலைஞரின் கனவான கூட்டாட்சி தத்துவத்தை காங்கிரஸ் கட்சி ஏற்றுக்கொண்டதுதான் இத்தனை ஆண்டுகால வரலாற்றின் முக்கிய திருப்பம். ராகுல் அவர்களே, உங்களது தேர்தல் அறிக்கையில் உள்ள கூட்டாட்சியும் மத்திய மாநில உறவுகளும் என்ற தலைப்பில் சொல்லப்பட்ட பகுதிகளை படிக்க இன்று அண்ணா அவர்கள் இல்லையே, Kalaignar அவர்கள் இல்லையே என்ற வருத்தம்தான் ஏற்பட்டது என்று ராகுலை மேடையில் வைத்துக்கொண்டு சேலம் பொதுக்கூட்டத்தில் திமுக தலைவர் குறிப்பிட்டார்கள். Kalaignar இறந்தபோது எடப்பாடி அரசு அவரை சித்திரவதை செய்ததை ஸ்டாலின் அவர்கள் உருக்கமாக குறிப்பிட்ட போது ராகுலும் கலங்கினார். ஸ்டாலின் அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, உங்கள் தந்தை சாதாரண மனிதர் அல்ல, தமிழர்களின் குரலை ஓங்கி ஒலிப்பவராக இருந்தார். அவரை அவமானப்படுத்தியதன் மூலம் தமிழர்களின் குரலையே, தமிழ் இனத்தையே அவமானப்படுத்தியதாக கருதுகிறேன் என்று ராகுல் சொன்னார். எத்தகைய உணர்ச்சிமயமான கருத்துக்கள்! சேலத்திலிருந்து தேனிக்கு பிரச்சாரம் செய்ய சென்றார் ராகுல். அங்கே ராகுல் பேசினார். அந்த உரைதான் திராவிட இயக்கத்தை, தமிழினத்தை அவர் முழுமையாக உள்வாங்கிக் கொண்டார் என்பதை உணர்த்தியது. நான் Modi யை சந்தித்தால் ஒரு புத்தகத்தை கொடுக்கலாம் என்றிருக்கிறேன். அது தந்தை பெரியார் பற்றிய புத்தகமாக இருக்கும். தலைவர் Kalaignar எழுதிய புத்தகங்களை Modi க்கு கொடுக்க நினைக்கிறேன். இதை படித்த பிறகு தமிழ் என்றால் என்ன, தமிழர்கள் என்றால் யார் என்பதை Modi உணர்ந்து கொள்வார் என்று பேசியிருக்கிறார் ராகுல். தேன் பாய்கிறது. இதை கேட்க பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் இல்லையே. இவர்கள் மூவரையும் ராகுல் எப்படி உள்வாங்கிக் கொண்டுள்ளார் என்பதற்கு உதாரணம்தான் இந்தியாவை நாக்பூரிலிருந்து ஆள நினைக்கிறார் Modi என்று அவர் பேசி வருவது. நாக்பூரில்தான் பாஜகவின் அரசியல் ஆலோசனை மையமாக இருக்கும் RSS அமைப்பின் தலைமையகம் இருக்கிறது. இதைத்தானே ராகுல் சொல்கிறார். ராகுல் பிரதமரானால் இந்தியா முழுமைக்கும் ஈரோட்டின் கனவு, காஞ்சிபுரத்தின் கனவு, திருவாரூரின் கனவு நிறைவேறும். நீங்கள் ஏன் அதிமுகவை ஆதரிக்கிறீர்கள் என்று கேட்டபோது தேர்தலுக்காக என்கிறார் Modi. நான் ஏன் கலைஞரை ஆதரிக்கிறேன் என்றால் தமிழினத்துக்காக என்கிறார் ராகுல். இதுதான் ராகுலுக்கும் Modi க்குமான வேறுபாடு. வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என்பது பழமொழி. தெற்கை புரிந்து கொண்டது வடக்கு என்பது புதுமொழி.